Chidambaram Natarajar கோவிலில் பக்தர்கள் கனகசபை மீது ஏறி தரிசனம் செய்வதை தடுக்க கூடாது என சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் செந்தில்குட்டி இணைகிறார். வணக்கம் செந்தில்குட்டி, முழு விவரங்கள் என்ன?
சிதம்பரம் நடராஜர் கோயிலில் ஆனி திருமஞ்சன விழாவின் போது கனகசபை மீது நின்று பக்தர்கள் தரிசனம் செய்ய அனுமதிக்க கோரி சம்பந்தமூர்த்தி ராமநாதன் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கு பொறுப்பு தலைமை நீதிபதி கிருஷ்ணகுமார் மற்றும் நீதிபதி பாலாஜி அமர்வில் இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது பொது தீட்சிதர்கள் தரப்பில் பதில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அதுல சிதம்பரம் நடராஜர் கோயிலில் கனகசபை மீது நின்று பக்தர்கள் தரிசனம் செய்ய எந்த தடையும் இல்லை எனவும் ஆறு கால பூஜை நேரத்தில் மட்டும் பக்தர்கள் கனகசபையின் அனுமதிக்கப்படுவதில்லை என தெரிவிக்கப்பட்டது. அறநிலைத்துறை தரப்பில் கனகசபை மீது நின்று சுவாமி தரிசனம் செய்ய அனுமதித்த அரசாணையை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் எந்த தடை உத்தரவும் பிறப்பிக்கப்படவில்லை எனவும் விழா காலங்களில் பக்தர்களை கனகசபை மீது ஏறி தரிசனம் செய்ய அனுமதிப்பில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. தீட்சைகள் தரப்பில் பதில் மனுவை பதிவு செய்து கொண்ட நீதிபதிகள் ஆறுகால பூஜை நேரத்தை தவிர மற்ற நேரங்களில் பக்தர்கள் கனகசபை மீது தரிசனம் செய்வதை தடுக்கக்கூடாது என ஒரு உத்தரவை பிறப்பித்து இந்த வழக்கை முடித்து வைத்திருக்கிறார்கள்.
வழக்கு தொடர்பான முழுமையான விவரங்களுக்கு நன்றி செந்தில்குட்டி.